சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் அண்மையில் நடைபெற்ற உலக பொருளாதார ஆய்வரங்கு மற்ற நாடுகளுக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் மலேசியாவுக்கு மிக முக்கியமானதாக அமைந்துள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலைமைத்துவம் உலக நாடுகளால் கூர்ந்து கவனிக்கப்படும் அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஏழை மலேசியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் அவர் கொண்ட கடப்பாடும் உறுதியும் அந்த உலக அரங்கில் எதிரொலித்தது. குறுங்கடன் திட்டமான அமானா இக்தியார் மலேசியாவின் சிறப்பை வங்காளதேச அரசாங்கத்தின் இடைக்கால தலைவர் பேராசிரியர் டாக்டர் முகமது யூனோஸ் டாவோஸில் எடுத்துரைத்ததே அதற்கு சான்று. முகமது யூனோஸ் வங்காளதேசத்தில் கிராமீன் பேங்க் மூலம் இந்த குறுங்கடனை அறிமுகப்படுத்தி ஆயிரக்கணக்கானோரை பரம ஏழ்மை நிலையிலிருந்து மீட்டவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அன்வார் கல்வி அமைச்சராக இருந்தபோது அதே கிராமீன் வங்கி திட்டத்தில் உதித்ததுதான் இந்த அமானா இக்தியார் மலேசியா ஆகும். சுமார் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஏழை மக்களை பற்றி அவர் யோசித்துள்ளார். ஆக மும்பாங்கோன் நகாரா மடானி என்ற புத்தகத்தில் டத்தோஸ்ரீ அன்வார் சுட்டிக்காட்டியது போன்று இந்த மடானி தாரக மந்திரமானது அவரின் நாற்பது ஆண்டு பொது வாழ்க்கை மற்றும் மக்களின் பணியின் அனுபவத்தில் வந்ததாகும். மடானி என்பது வெறும் ஸ்லோகம் அல்ல, மாறாக மலேசிய தாய் திருநாட்டின் மீது அன்வார் என்ற போராளி வைத்துள்ள பாசம் மற்றும் விசுவாசத்தின் வெளிப்பாடாகும் என ஐடிஇ ஆராய்ச்சி மையத்தின் நிர்வாக இயக்குநர் அமிடி பின் அப்துல் மனான் வர்ணித்தார். இவ்வேளையில் இராயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஆசியான் கூட்டமைப்பின் தலைவர் என்ற முறையிலும் பிரதமரின் பேச்சு டாவோஸில் முக்கியத்துவம் பெற்றது. ஆசியான் வட்டாரத்தின் பொருளாதார வளர்ச்சியானது மக்களை மையப்படுத்தியதாகவும் சுற்றுச்சூழல் உணர்வுடனும் இருக்க வேண்டும் என்ற கொள்கையை அன்வார் உரக்க பதிவு செய்தார். ஆசியான் தலைவர் என்ற முறையில் மலேசியா மீது அதிக எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் அன்வாரின் நாற்பது ஆண்டு கால அனுபவம் அதற்கு நிச்சயம் கை கொடுக்கும் என்கிறார் ஐசிஸ் எனப்படும் வியூக மற்றும் அனைத்துலக ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் Dato doctor Mohamed Faiz Abdullah. Johor மாநில ஒற்றுமை பொங்கல் விழா ஜொகூர் லிட்டில் இந்தியா பகுதியில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றதோடு அந்நிகழ்ச்சியை காண்பதற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மிகவும் ஆர்வத்தோடு திரண்டனர். ஜொகூர் மாநில மஇகா தலைவரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான ரவீன்குமார் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த இந்த பொங்கல் விழாவில் பொங்கல் வைக்கும் நிகழ்வு, மாட்டுப் பொங்கல், பல்வேறு போட்டி விளையாட்டுகள், பாரம்பரிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு மேலும் மெருகூட்டின. சுற்று வட்டார பொதுமக்கள் மட்டுமின்றி சுற்றுப்பயணிகளும் இந்த நிகழ்ச்சியைக் கண்டு பரவசமடைந்தனர். காலை எட்டு மணிக்கு தொடங்கிய இந்த ஒற்றுமை பொங்கல் நிகழ்ச்சி மதியம் வரை மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் மாநில மஇகா துணைத் தலைவர், மாநில மஇகாவின் நிர்வாக குழு உறுப்பினர்கள், தொகுதி தலைவர்கள், மாநில இளைஞர் பிரிவு, மகளிர் பிரிவு, புத்ரா மற்றும் புத்ரி பிரிவின் தலைவர்கள், தேசிய மஇகாவின் இளைஞர் பிரிவு தலைவர், தேசிய மகளிர் பிரிவு தலைவி மற்றும் அதன் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி எல்லா வகையிலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் ஜொகூர் மாநில இளைஞர் பிரிவு தலைவர் மோகன் அருணாச்சலம் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இதனிடையே பஹாங் மஇகா மகளிர் பகுதியின் பொங்கல் விழாவும் பெந்தோங்கில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பஹாங் மாநில மஇகா தலைவரும் சாபாய் சட்டமன்ற உறுப்பினருமான ஆறுமுகம் தொடங்கி வைத்தார். தமிழ் சமூகத்தின் ஒற்றுமை திருநாளாக மட்டுமின்றி உழவர்களின் திருவிழாவாகவும் பொங்கல் இருப்பது இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவது குறித்து நாம் பெருமை அடைகிறோம் என அவர் தெரிவித்தார். இந்திய சமூகம் தொடர்ந்து ஒற்றுமையுடன் இருந்தால் பல்வேறு நன்மைகளை அடைய முடியும் என்பதற்கு பொங்கல் திருநாள் மற்றொரு உதாரணமாக இருக்க வேண்டும் என ஆறுமுகம் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மஇகாவின் உதவித் தலைவர் டத்தோ தி முருகையா மற்றும் பஹாங் மாநில மஇகாவின் நிர்வாகக் குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Thaipusam உலகெங்கும் வாழும் இந்துக்களால் முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும் விழாவாகும். அவ்வகையில் இவ்வருட தைப்பூசம் எதிர்வரும் பிப்ரவரி பதினொன்றாம் திகதி அனுசரிக்கப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் பினாங்கு மாநில காவல்துறை தலைவர் டத்தோ அம்சா அஹ்மத் மற்றும் அதிகாரிகளுடன் மரியாதை நிமித்தம் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டது. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கும் இந்த விழா பினாங்கில் ஒரு முக்கிய ஆன்மீக நிகழ்வாக அமைந்துள்ளது. இந்நிலையில் விழாவின் பல்வேறு ஏற்பாடுகள் குறித்து இந்த சந்திப்பில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. வாகன நெரிசலை கையாள வாகன இயக்க கட்டுப்பாடு மற்றும் போக்குவரத்து திட்டமிடல், திரளான கூட்டத்தில் பக்தர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யும் நடவடிக்கைகள், சடங்குகள் மற்றும் விழாக்களின் சரியான ஏற்பாடுகள் என பல முக்கிய அம்சங்கள் கலந்துரையாடப்பட்டன. இரு தரப்பினரும் இந்த விழாவின் புனிதத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் பேணிக்காக்கும் அவசியத்தை வலியுறுத்தினர். தைப்பூச திருவிழாவை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட சிறந்த முயற்சியுடன் இந்த ஒருங்கிணைந்த பணிகள் செய்யப்பட உள்ளன. அவ்வகையில் பக்தர்களும் வழிமுறைகளை கடைபிடித்து அதிகாரிகளுடன் ஒத்துழைத்து பக்தி நெறியுடன் திருவிழாவில் பங்கேற்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின்
பினாங்கு மாநிலத்தை கைப்பற்றும் பெரிகாத்தான் நேஷனல் முயற்சிக்கு யார் தலைமையேற்பது என்பதை கூட்டணியின் தலைமைதான் முடிவு செய்யும். பர்சாத்து கட்சியின் மலாய்க்காரர் அல்லாத உறுப்பினர்களுக்கான பர்சாத்து பிரிவின் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ சஞ்சீவன் அவ்வாறு கூறினார். பினாங்கை கைப்பற்றும் முயற்சிக்கு பெரிகாத்தான் உறுப்பு கட்சியான எம்ஐபிபி எனப்படும் மலேசிய இந்திய மக்கள் கட்சி தலைமையேற்க தயார் என செய்தி வெளியாகியுள்ளது. அவ்வாறு எம்ஐபிபி தலைவர் புனிதன் கூறியது ஒரு பரிந்துரை மட்டுமே. ஆக அவர் கூறியதை வைத்து எம்ஐபிபி தான் அம்முயற்சிக்கு தலைமையேற்கும் என இப்போதே கூறிவிட முடியாது. இது பெரிகாத்தான் தலைவர்கள் மன்றத்தில் விவாதித்து எடுக்கப்பட வேண்டிய முடிவாகும் என ஸ்ரீ சஞ்சீவன் சுட்டிக்காட்டினார். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பினாங்கை கைப்பற்ற மலாய்க்காரர் இந்தியர் தேர்தல் உடன்பாடு செய்து கொள்ள முயற்சிகள் நடைபெறுவதாக முன்னதாக செய்திகள் வெளியாகின. சீனர்களின் வாக்குகளை கொண்டு வருவதில் கராக்கான் தோல்வி கண்டிருப்பதால் இந்தியர்களுடன் கூட்டணி வைக்க பெரிகாத்தான் குறிப்பாக பாஸ் கட்சி முனைப்பு காட்டுவதாக கூறப்பட்டது. அது குறித்தே புனிதன் முன்னதாக அறிக்கை வெளியிட்டிருந்தார்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Legendary Riders மலேசியாவின் ஏற்பாட்டில் கேரி தீவு தெற்கு தோட்ட தமிழ் பள்ளியைச் சேர்ந்த வசதி குறைந்த அறுபத்தோரு மாணவர்களுக்கு சீருடை மற்றும் பள்ளி உபகரண பொருட்கள் வாங்குவதற்கு நூறு ரிங்கேட்டுக்கான வவுச்சர் வழங்கப்பட்டது. லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப்பின் ஒருங்கிணைப்பாளர் தி ஜீவானந்தன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கேரி தீவு தெற்கு தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியை வள்ளியம்மா வரவேற்புரை ஆற்றியதோடு இந்த உதவியின் மூலம் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு அவர்களின் குடும்ப சுமையை குறைக்க முடியும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா அமைப்பின் தோற்றுநரும் அதன் தலைவருமான மகேந்திரமணியும் உரையாற்றினார். புதிய கல்வி ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்குவதால் சிலாங்கூரில் உள்ள தமிழ் பள்ளிகளை சேர்ந்த நூற்று ஐம்பது மாணவர்களுக்கான நூறு ரிங்கேட் வவுச்சர் வழங்கும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். உயர் இயந்திர ஆற்றலை கொண்ட மோட்டார் சைக்கிள் உரிமையாளர்களின் பொழுதுபோக்கு அமைப்பாக லெஜெண்டரி ரைடர்ஸ் இருந்தாலும் இந்திய சமூகத்தை சேர்ந்த வசதி குறைந்த மாணவர்களுக்கு கல்விக்காக தொடர்ந்து பல்வேறு உதவிகள் வழங்கும் திட்டத்தை தாங்கள் கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
தைப்பிங் சிறைச்சாலையில் ஏராளமான கைதிகள் மோசமாக தாக்கப்பட்டதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் எண்பத்தி இரண்டு பேரது வாக்குமூலங்களை போலீஸ் பதிவு செய்துள்ளது. அவர்களில் இரண்டு சிறை காவலர்களும் அடங்குவர். எஞ்சிய எண்பது பேரும் கைதிகள் மற்றும் தடுப்பு காவலில் உள்ளவர்கள் என பேரா போலீஸ் இடைக்கால தலைவர் துணை ஆணையர் ஜுல்கஃப்லி சரியார் தெரிவித்தார். ஜனவரி பதினேழு முதல் ஏராளமான புகார்கள் கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் விசாரணை நடைபெறுவதாக அவர் கூறினார். கைதிகள் தாக்கப்படுவதாக கூறி முன்னதாக தைப்பிங் சிறைச்சாலை முன்புறம் உரிமை கட்சியின் தலைமையில் பேரணி நடைபெற்றது. அறுபதுக்கும் மேற்பட்ட சிறை வார்டன்கள் நூறுக்கும் மேற்பட்ட கைதிகளை மோசமாக தாக்கி காயம் விளைவித்ததாகவும் அதில் ஒரு கைதி இறந்தே போனதாகவும் பேரணிக்கு தலைமையேற்ற பேராசிரியர் டாக்டர் ராமசாமி கூறினார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களும் வாரிசுகளும் அங்கு திரண்டிருந்த நிலையில் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் விரிவான விசாரணைக்கு உத்தரவிட அவர் வலியுறுத்தினார். வழக்கமான அட்டவணைப்படி கைதிகளை பார்க்க தாங்கள் இப்போது அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் குடும்பத்தார் குற்றம் சாட்டினர்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இரண்டு பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபார்வில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Puchong பதினான்காவது மைலில் உள்ள கம்பம் புங்காமுலூர் பகுதியில் கடந்த ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி இரவு வீடொன்றுக்குள் நுழைந்து இருவரை தாக்கிய பதினோரு பேர் கொண்ட கும்பலில் இருந்து ஆறு பேர் கையும் களவுமாக பிடிபட்டுள்ளனர். சம்பவத்தன்று இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் முகமூடி அணிந்த அக்கும்பல் மூன்று கார்களில் அங்கு வந்த நிலையில் அந்த வீட்டிற்குள் பாராங்கத்திகளை ஏந்தி இரு நபர்களை தாக்கியுள்ளது. அந்த தாக்குதலில் முதல் நபர் தோல் பகுதியில் காயமடைந்த நிலையில் இரண்டாவது நபருக்கு உடல், கைகள், கால்கள் மற்றும் பிற பகுதியிலும் பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அத்தாக்குதலின் போது அவர்களிடமிருந்து ஆனர் எக்ஸ் நைன் கைபேசி, மஸ்டா கார் மற்றும் வீட்டின் சாவி கொத்தும் திருடப்பட்டிருக்கிறது. அச்சம்பவத்தை தொடர்ந்து நேற்று மாலை எட்டு மணி அளவில் ஜே எஸ் ஜே டி ஏழு ஐ பி கே சிலாங்கூர் பிரிவை சேர்ந்த போலீசார் ஏ சி பி ரகுநாத் தலைமையில் இன்ஸ்பெக்டர் நோர் இஷாமுதீன் மற்றும் டி ஒன்பது ஐ பி டி சுபாங்ஜயா குழுவினர் இணைந்து Sri Kembangan V three cafe and கேடிவியில் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே கைதானவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் மற்றும் போதை தொடர்பான வழக்குகள் இருப்பதும் அம்பலமாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்த போலீசார் மீதமுள்ள குற்றவாளிகளை பிடிக்கவும் தாக்குதலுக்கான காரணத்தை உறுதிப்படுத்தவும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.